அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சென்னையில் போட்டியிட சிட்டிங் எம்எல்ஏக்களுக்கு மீண்டும் வாய்ப்பு இல்லை. சென்னை மாவட்டத்தில் மட்டும் பதினாறு சட்டப்பேரவை தொகுதிகள் இடம்பெற்றுள்ளது. இதேபோன்று திருவள்ளுவர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற ஒரு சில சட்டமன்ற தொகுதிகளையும் சேர்த்து சென்னை மண்டலம் இருபத்தி மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளை உள்ளடக்கியதாக உள்ளது. திமுகவில் மொத்தம் எழுபத்தி இரண்டு மாவட்ட செயலாளர்கள் செயல்படுகிறார்கள். அதாவது எழுபத்தி இரண்டு மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் சென்னையில் மட்டும் தற்பொழுது நான்கு மாவட்ட செயலாளர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். மேலும் ஒரு புதிய மாவட்டத்தை உருவாக்கவும் திமுக தலைமை முடிவெடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த புதிய மாவட்டம் இளைஞர் அணியின் கையில் ஒப்படைக்கப்படும் என கூறப்பட்டு வருகிறது. சென்னை தென்கிழக்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக திரு சேகர்பாபு அவர்கள் செயல்படுகிறார்கள். இவர் பகுதியில் மொத்தம் ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் இடம்பெற்றுள்ளது.
சென்னை தெற்கு பகுதியின் மாவட்ட செயலாளராக.
மா.சுப்பிரமணியன் செயல்பட்டு வருகிறார். இவரது பகுதியில் ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. சென்னை தெற்கு மாவட்டத்தில் ஆர் டி சேகர் அவர்கள் மாவட்ட செயலாளராக செயல்பட்டு வருகிறார். சென்னை வடக்கு மாவட்டம் ஒன்று உருவாக்கப்பட்டு அது இளைஞர் அணிக்கு வழங்கப்படும் என ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் சென்னையில் உள்ள முக்கிய தொகுதிகளில் செயல்படக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களினுடைய செயல்பாடு சரியில்லை என்றும், அவர்கள் மீது மக்கள் நம்பிக்கை இழந்துவிட்டார்கள் என்றும், அவர்கள் மீண்டும் அந்த தொகுதியில் போட்டியிட்டால் வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய கடினமாக மாறிவிடும் எனவும், எனவே அவர்கள் மீண்டும் அந்த தொகுதியில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வழங்கப்படாது என்றும் கூறப்பட்டு வருகிறது. இதனுடைய அடிப்படையில் சென்னையில் பிரச்சனை மிகுந்த தொகுதியாக முதல் இடத்தில் வருவது திருவொற்றியூர் தொகுதியாகும். இங்கு சட்டமன்ற உறுப்பினராக ஏ பி சங்கர் அவர்கள் செயல்பட்டு வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் இந்த தொகுதியில்தான் நாம் தமிழர் கட்சியின் தலைவரான சீமான் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். அவரை எதிர்த்து வெற்றி பெற்று திமுகவினர் மத்தியில் பாராட்டுதலை பெற்றவர் இவர். ஆனால் சமீப காலமாக இவரது நடவடிக்கை சரியில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. இவர் சென்னையில் நடைபெற்ற சாலை ஒப்பந்ததாரரின் மீது தாக்குதல் நடத்தி அது காவல் நிலையம் வரை சென்று இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதாகவும், பின்பு இவர் மன்னிப்பு கோரியதால் அந்த வழக்கு நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியின் கவுன்சிலரோடு சண்டையிட்டதும் இவர் மீது மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி உள்ளது. எனவே மீண்டும் இவருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது என கூறப்படுகிறது. ஆர் கே நகர் தொகுதி, இது செல்வி ஜெயலலிதா அவர்கள் போட்டியிட்ட தொகுதி. இதேபோன்று டிடிவி தினகரனும் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி. இந்த தொகுதியில் திமுகவின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் எபினேசர் அவர்கள். இவர் சமீபத்தில் தொகுதியில் ஆய்வு செய்தபோது துப்புரவு பணியாளர் ஒருவர் மனித சிறுநீரை அவரே கையால் எடுத்துச் சென்று அப்புறப்படுத்திய நிகழ்வு சமூக வலைதளத்தில் பரவியது. இது சட்டமன்ற உறுப்பினர் கூறித்தான் அவர் அவ்வாறு செய்தார் என்று மிகப்பெரிய பிரச்சனையை கிளப்பியது. ஆனால் எபினேசர் அவர்கள், நான் ஒருபோதும் அவரை அவ்வாறு செய்ய சொல்லவில்லை, அவராகவே என்னை பார்த்துவிட்டு அப்புறப்படுத்தினார், இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என அவர் கூறினாலும் கூட அப்பகுதியின் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய சேகர் பாபுவுக்கும் அவருக்கும் இடையே ஒரு சில மனக்கசப்புகள் இருப்பதால் மீண்டும் இவருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது என்றே கூறப்பட்டு வருகிறது. திருவிக நகர் தாயகம் கவி, இவரும் திமுகவின் மத்தியில் நல்ல பெயரை எடுத்தவர். திமுகவினுடைய எந்த போராட்டம் என்றாலும் முன்னின்று செயல்படக்கூடியவர், துடிப்பானவர். இவர் திமுகவின் மாணவர் அணி, இளைஞர் அணி படிப்படியாக உயர்ந்தவர். ஆனால் சமீப காலமாக இவர் மீதும் பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் எழுந்த வண்ணம் உள்ளது. எனவே இவருக்கும் மீண்டும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது என்றே கூறப்பட்டு வருகிறது. ஏனெனில் இவரது தொகுதியான திருவிக நகர் தொகுதியில் சென்னை மாநகராட்சியின் மேயரான பிரியா அவர்கள் போட்டியிட சேகர்பாபு அவர்களின் மூலம் காய் நகர்த்துவதாக கூறப்படுகிறது. சேகர்பாபு அவர்களும் பிரியாவுக்கு ஆதரவாக இருந்து வருகிறார் என சொல்லப்பட்டு வருகிறது. ராயபுரம் ஐட்டீம்ஸ் மூர்த்தி, இவர் ராயபுரம் தொகுதியின் முடிசூடா மன்னனாக விளங்கிய ஜெயக்குமாரை வீழ்த்தி வெற்றி பெற்றவர். எனவே இவரை திமுகவினர் மிக பிரபலமாக கொண்டாடி வந்தார்கள். இருப்பினும் இவரை மக்களால் சந்திக்கவே முடியவில்லை. மக்களே சந்திக்க நேரடியாக சென்றாலும் இவர் மக்களை கண்டுகொள்வது இல்லை. இவருக்கும் தொகுதிக்கும் மிகப்பெரிய இடைவெளி உள்ளது. இவருக்கு மீண்டும் சீட் வழங்கினால் இவர் கண்டிப்பாக தோற்று விடுவார் என ஒரு குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. எனவே இவருக்கும் மீண்டும் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் மாவட்ட செயலாளரோடு இவருக்கு ஒரு சில மனக்கசப்பும் இருந்து வருவதால் மீண்டும் இவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட மாட்டாது. வேளச்சேரி தொகுதி மௌலானா ஆசாத் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றவர். சமீபத்தில் சென்னை மழை வெள்ளத்தின் பொழுது மௌலானா ஆசாத் அவர்களின் செயல்பாடை மக்கள் கடுமையாக விமர்சித்தார்கள். எனவே அப்பொழுதே இவருக்கு மிகப்பெரிய கெட்ட பெயரை ஏற்படுத்திவிட்டது. மீண்டும் அவருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட மாட்டாது என கூறப்படுகிறது. மேலும் இந்த பகுதியில் போட்டியிட திரு ரகுமான் கானின் மகனான சுபேர் கான் அவர்கள் பெரும் முயற்சியை மேற்கொண்டு வருகிறார். மாவட்ட செயலாளர்களும் இவருக்குத்தான் ஆதரவாக இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. அம்பத்தூர் ஜோசப் சாமுவேல், இவர் மீது மிகப்பெரிய அதிருப்தி இல்லை என்றாலும் கூட மக்கள் இவர் மீது ஒரு சில குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள் என கூறப்படுகிறது. இருப்பினும் இவருக்கும் மீண்டும் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட மாட்டாது. எழும்பூர் தொகுதி பரந்தாமன், இவர் மீதும் மக்கள் தொடர்ந்து அதிருப்தியில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. திமுகவின் தலைமைக்கும் இவருக்கும் மிகப்பெரிய நெருக்கம் உள்ளது. இவர் இளைஞரணி செயலாளரான திரு உதயநிதி ஸ்டாலினின் அன்பை பெற்றவர். எனவே இவர் மீண்டும் போட்டியிட வாய்ப்பு கேட்பார். அதே சமயத்தில் அந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளரான சேகர் பாபுவுக்கும் இவருக்கும் ஆகாது என கூறப்பட்டு வருகிறது. எனவே இவர் மீண்டும் போட்டியிடுவது குதிரை கொம்புதான் என கூறப்படுகிறது. நன்றி.